நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புற்றுநோய் அறுவை சிகிச்சைகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் இதுவரை ஏராளமான நோயாளிகள் பயன்பெற்றுள்ளதாகவும் கல்லூரியின் முதல்வர் சித்தி முனைவரா தெரிவித்தார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் நெல்லையைச் சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பயனடைய முடியும் என்றார்.
புற்றுநோய் அறுவை சிகிச்சை துறையானது, அதாவது சர்ஜிக்கல் ஆங்காலஜி, நம்மளுடைய தமிழக அரசு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. இந்த துறையில் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது. இந்த துறையில் புற்றுநோய் அறுவை சிகிச்சைக்கென சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் இருப்பதால் பல சிக்கலான மற்றும் சவாலான புற்றுநோய் அறுவை சிகிச்சைகள் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.